மேல முதல்ல healing சர்வீஸ் முதல்ல பண்ணிடுங்க பிரதர். உடம்பு சரியில்லாம இருக்கா.
இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு healing சர்வீஸ் தேவைப்படுறதுன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
ஆலன் லைன்ல இருக்கானா? Where is Alan? யாரோ உடம்பு சரியில்லை அவனை வச்சு ப்ரேயர் பண்ண சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தேன். Anitha sister.
Praise the Lord brother.
Praise Lord sister.
என்னோட தங்கச்சி சில்வியா லைன்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு பாப்பா இருக்கு. பாப்பாவுக்கு வந்து ஒரு 1 வீக் முன்னாடி வந்து ஃபுல்லும் ஃபீவரா இருந்துச்சு. அப்புறம் ஃபீவர் சரியாயிட்டு இப்போ வந்து இன்னைக்கும் நேற்றும் வந்து உடம்பு ஃபுல்லா எப்பவும் வந்து சூடாவே இருக்கு. நைட்டு ஃபுல்லும் ஒரே அழுகையாவும் இருக்கு. அதான் பாப்பாக்காக ப்ரேயர் பண்ணணும்.
Okay. Anitha sister, sister Anitha எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். எங்க ஆளை காணோம். ஆலன் எங்க சிஸ்டர்? healing சர்வீஸ் அவனை வச்சு பண்ணணும்னு சொல்லியிருந்தானே. Yes soldier come.
ம்.
எஸ், யாருக்கு உடம்பு சரியில்லை சிஸ்டர்? உங்க சிஸ்டர் பேர்? Very good, praise the Lord. Wait wait, I will tell you whom to pray. யாருக்கு உடம்பு சரியில்லை சிஸ்டர்? நீங்க உங்க சிஸ்டர் பேர் என்ன?
சில்வியா. சில்வியா சில்லு
வீடியோ
அந்த பொண்ணு பேர் சொல்லுங்க.
மைக் ஆன் பண்ண.
அந்த பொண்ணு பேர் சொல்லுங்க சிஸ்டர். அந்த குழந்தையோட பேர் சொல்லுங்க.
பாப்பாவுக்கு பேரு போடல. 6 மாசம் ஆக போகுது, 5 மாசம் ஆயிருக்கு.
சரி.
ஓகே, இப்போ குழந்தைக்கு என்ன உடம்புல சூடா இருக்கா?
இப்போ வந்து எப்ப ஃபுல்லும் உடம்பு வந்து ஹீட்டாவே இருக்கு, பாடி ரொம்ப. ஆனா வீடியோ ஆன் பண்ணிருக்காங்க. சில்வியான்னு உள்ள பேரு.
தெரியுது தெரியுது. ஓகே, சூடா இருக்குது. டாக்டர் எதுவும் போனீங்களா?
ஆமா, போயிட்டு தான் வந்தேன்.
டாக்டர் டாக்டர் என்ன சொல்றாங்க?
நார்மல் ஃபீவர்னு சொன்னாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் ஃபீவர் இருந்துச்சுன்னா கூட்டிட்டு வர சொன்னாங்க. அப்ப ஃபீவர் இல்ல.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு மாதிரி ஹீட்டா இருந்துச்சு பாடி.
சரி, இப்போ சூடா இருக்கா சிஸ்டர்?
ஆமா.
Okay, Alvin, Alan.
Yes uncle.
இந்த பாப்பாவுக்கு உடம்பெல்லாம் சூடா இருக்குதான், சூடுலாம் சரியாகி நார்மல் டெம்பரேச்சர் ஆகணும்னு சொல்லி ஜெபிக்கணும். ஓகே
நைட்டும் தூங்க மாட்டேங்கிறா.
ஓகே, நல்லா தூங்குவா. ப்ரே பண்றியா?
ம். Okay uncle.
ஜுரம்லாம் சரியாயிடணும், நல்லா தூங்கி எந்திரிக்கணும், ஃப்ரெஷ் ஆகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணணும்.
ம்.
Okay, yes
ம்.
yes, start start pray.
சரி uncle.
ம்.
Father, Son, Holy Spirit, Amen. Thank you, Jesus, for giving me this opportunity to pray for this girl. Thank you, Jesus, for healing her. Devil, you don't have any authority to touch her. You are just a piece of paper for God, for Jesus. Devil, I bind you by Jesus' name. Get out of her.
Trambles of snakes or scorpions, go and fall into the dustbin of hell. Thank you, Jesus, for listening to my prayer. She should sleep at this night and refresh, and no sickness, no tiredness, no sleepiness. Thank you, Jesus, for healing her very well. Thank you, Jesus, for washing her with your blood and filling her with your blood. Devil, you could not touch her once more.
Amen.
You are fallen into a pits of hell.
Amen.
You don't have any strength now. Already Jesus have got victory for us at the Calvary.
Amen. Amen.
Jesus, thank you for listening to my prayer. Mother Mary, thank you for teaching her. Holy Spirit, thank you for guiding her.
Okay. Okay, good. Thank you, my Lord. Thank you, Jesus. I agree in the name of Jesus. Amen. Sister, தொட்டு பாருங்க, குழந்தை எப்படி இருக்கு?
லைட்டா தான் இருக்கு.
எப்படி இருக்கு?
லைட்டா தான் இருக்கு ஹீட்.
ஓகே, ஃபீவர் இல்ல இருக்கா, குறைஞ்சிருச்சா?
குறைஞ்சுதான் இருக்கு.
Amen.
அது ஏன் அது சந்தோஷமா சொல்ல வேண்டியதானே சிஸ்டர், சோகமா சொல்றீங்க?
இல்ல, சந்தோஷம்தான்.
ஓகே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
நன்றி ஆண்டவரே, கடவுளே, கோடான கோடி நன்றி ஆண்டவரே. பிள்ளை குணப்படுத்தின கோடான கோடி நன்றி ஆண்டவரே.
ஓகே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆண்டவரே இதோ நன்றி செலுத்தும் நேரத்தில், if there is any hidden spirit, I rebuke that spirit to leave this child in the name of Jesus. Let the temperature become normal in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. Let the baby have a good sleep, refreshing tomorrow morning. இதோ ஆதாமுக்கு கொடுத்த ஒரு deep sleep, let this baby have today in the name of Jesus. Thank you, my Lord. We seal this fruit according to John 15:16 in the name of Jesus. Amen.
Amen. Praise.
Okay, very good. Alan, very good.
Praise the Lord, brother.
Thank you.
Praise the Lord. God, glory to God. Yes. Okay, fine. Yes.
Alan prayer பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து, அப்பவே பிள்ளைக்கு சரியாயிடும்னு நான் நன்றி சொல்லிட்டேன்.
Okay, glory to God. ஆண்டவருக்கு நன்றி. Yes.
எஸ் சிஸ்டர், உங்களுக்கு என்ன? சாந்தி சிஸ்டர்.
சார் அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
எல்லாம் கடவுள் நல்லா இருக்கும் சிஸ்டர். என்ன ஊழியர் ஒய்ஃபுக்கு என்ன பிரச்சனை?
கொஞ்ச நாளாண்ணே இந்த லெஃப்ட் ஹேண்டு கொஞ்சம் வலிக்குதுண்ணே. இங்கேருந்து ஆரம்பிச்சு ஷோல்டர் மாதிரி இருக்குண்ணே.
அப்படியா? ஓகே. இவரு சாம்சன் பிரதர் இருக்காரா? போயிட்டாரா?
கை வந்து இந்த கை வந்து அப்படியே சூற விட்டுருதுண்ணே. இந்த இடம் உள்ளங்கை சூற விட்டு ஒவ்வொரு நேரம் சூற விடுது.
சூற விட்டுறதுன்னு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சிஸ்டர்?
இப்படி உதறினாதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் திருப்பி சூற விட்டுரும். இப்படியே கொஞ்ச நாளா இது
இல்ல, சூற விட்டுனா உணர்வு கம்மியா இருக்கா?
உணர்வு கம்மியான சூற விடுறது எனக்கு தெரியுது.
மரத்து போகுதா? மரத்து
மரத்து போதா?
மருத்தெல்லாம் போகல.
ஆ.
நம்ம உட்கார்ந்துருந்தா ஒரு இடம் உட்கார்ந்துருந்தா கால் மடிச்சு உட்கார்ந்தோம்னா கால் சூற விடும்ல.
மரத்து போறதும் அப்படி சொல்றாங்க.
ஒரே பொசிஷன்ல உட்கார்ந்தா அந்த மாதிரி
குத்துமே, ஒரு மாதிரி குத்துமே, குத்துறதா?
குத்தல அண்ணி, குத்தல அண்ணி. வந்து அப்படியே சூற விட்டு இப்படி உதறினாதான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே.
இந்த உள்ளங்கை இங்கேருந்து பெயின்.
ஓகே, நோ ப்ராப்ளம். ஷோல்டர்ல இருந்து வலிக்குது இல்லையா?
ஆமா.
ஓகே, டாக்டர் கிட்ட எதுவும் போனீங்களா?
போனேன் டாக்டர், போனேன்னே.
என்ன சொன்னாங்க?
டேப்லெட் கொடுத்தாங்க, அவ்வளவுதான்.
சரியாகலையே இன்னும்? Okay Stella sister, attack attack.
ஒண்ணும் சரியா வரல.
No. We'll use new compounders today. Short and sweet.
தந்தை, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
Yes. Amen.
Thank you Jesus. அப்பா, இந்த சகோதரியினுடைய நோயை பார்த்து பேசுகிறேன் ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்கு இருக்கிற இந்த இன்ஃபர்மிட்டியை உம்முடைய நாமத்தினால் கடிந்து நித்திய நரகத்திற்கு சுட்டெரிக்கிறேன் அப்பா. மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, இந்த நோய்க்கு பின்னாடி இந்த செயல்படுகிற பொல்லாத சத்துருவை நீர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகையின் வல்லமையை மேற்கொள்ளவும் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இயேசுவின் நாமத்தினால் கடிந்து வெளியேற்றுகிறேன் அப்பா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. இப்பொழுதே எழுந்து எரிந்து நாசமாய் சாம்பலாக்கி தகப்பனே நித்திய நரகத்திற்கு சுட்டெரிக்கிறேன் உம்முடைய நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினால் சுகத்தை பெற்றுக் கொண்டதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். Thank you Jesus. நன்றி, நன்றி ஆண்டவரே. நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்கள் அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசிங்கள், அப்பொழுது அப்படியே உங்களுக்கு நடக்கும் என்று சொன்ன உம்முடைய நாமத்தை அனுப்பி ராஜா அந்த சகோதரிக்கு நீர் இப்பொழுது கொடுத்த விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், Amen,
Amen. Amen. We agree in the name of Jesus. Sister, check பண்ணி பாருங்க.
ஆமென்.
வலி கொஞ்சம் இருக்குண்ணே.
ஓகே, கொஞ்சம் ஸ்லோவா சுத்தி பாருங்க. ரொம்ப ஃபாஸ்டா, ஸ்லோவா ஸ்லோவா.
எந்த இடத்துல இருக்கு வலி?
இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுண்ணே.
ஷோல்டர்ல. Okay sister, spirit.
உள்ளெல்லாம் அப்படியே நரம்பெல்லாம்
ஓகே, நீ நோயை பற்றி அதிகம் பேசக்கூடாது sister. Don't worry, it will go. No spirit of pain லீவ்னு சொல்லி கமாண்ட் பண்ணுங்க சிஸ்டர். மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகட்டும் இது பண்ணுங்க, கிளியர் ஆகிடும். எஸ்.
தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த மசில்ஸ் எல்லாம் ஆண்டவரே நீர் படைத்த பொழுது எப்படி படைத்தாரோ அதே அலைன்மெண்ட்டுக்குள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது நாங்கள் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, அங்க இருக்கிற எல்லா வலிகள் இயேசுவின் நாமத்தினால் நீக்கப்படும்படியாக தகப்பனே உம்முடைய நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
No, no, no. Sister, you no, no, no. Sister, don't pray to Jesus. Speak to that problem. Speak to the pain.
இயேசுப்பா,
In the name of Jesus, I rebuke that pain. சொல்லுங்க, போயிடும்.
In the name of Jesus, in the mighty name of Jesus, I rebuke that pain and cast it into the pits of hell. Thank you, Lord. Thank you, Jesus. நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you, Lord. Thank you, Jesus, for healing her right now. Thank you, Lord. நன்றி ஆண்டவரே. இப்பொழுது நீர் சுகப்படுத்தி விட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.
Yes, sister. Check. <clears throat> Slow, slow check பண்ணுங்க.
பெயின் குறைஞ்சிருக்குண்ணே.
ஷோல்டர் எப்படி இருக்கு?
Thank you, Lord. Thank you, Jesus.
ஷோல்டரும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குண்ணே.
ஷோல்டர் தூக்க முடியுதா?
அதெல்லாம் எப்பவுமே முடியுண்ணே. இப்ப எப்பவும் ஷோல்டர் முடியும்.
ஓகே.
பட் பெயின் தான் இப்ப பெயின் இல்லைண்ணே. நல்லா ரெடியூஸ்.
நல்லா கை சுத்தி, ஷோல்டர் சுத்தி பாருங்க.
நன்றி ஆண்டவரே.
கோ ஷோல்டர் சுத்தி பாருங்க.
Thank you.
அரைகுறைலாம் வேணாம், ஃபுல்லா முடிச்சிடலாம்.
இல்லண்ணே, இப்ப நல்லா இருக்குண்ணே.
ஃபுல்லா போயிடுச்சா?
லைட்டா இருக்கு, அது சரியாயிடும்ண்ணே.
ஓகே. இல்ல இல்ல,
இயேசுவின் தழும்புகளா நான் குணமடைந்துள்ளேன்னா அது மனவழி ஜெபமா சொல்லிட்டே இருக்கிறேனே.
இப்போ அது மனவலி ஜெபமா சொல்லக்கூடாது, நம்பிக்கையா சொல்லணும். ஓகேங்களா?
அதான் ஐயோ ஃபுல் நம்பிக்கையோட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே. இப்போ ஒரு 3 முறை thanks பண்ணுங்க, சுத்தமா கிளியர் ஆகும்.
அதே
ஒரு 3 முறை thanks பண்ணுங்க ஆண்டவர்.
சரி.
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும், அவர் சொல்லக்கூடாது.
அன்பு, நீங்க சொன்னது புரியலன்னு கேட்டேன்.
Yes.
அன்பு தெய்வமே இறைவா, இதோ இந்த நேரத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்ப்பா. இதோ இந்நேரத்தில் எங்களுடைய ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக உமக்கு கோடான கோடி கோடி நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த என்னுடைய வலியிலிருந்து முழுமையாக என்னை பூரணமாக சுகப்படுத்தியதற்காக ஆண்டவரே உமக்கு கோடான நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு.
Okay, good. Okay sister. Okay, ஆண்டவரே இது நன்றி செலுத்த இந்த நேரத்தில் if there is any hidden spirit, I rebuke that spirit, leave her right now. Angels, come and do spiritual massage. Let the shoulder be realigned, repositioned in the name of Jesus. I command no more pain in this hand in the name of Jesus. We declare and decree. Amen. Yes, sister, check பண்ணி பாருங்க ஒரு முறை நல்லா. என்ன சார், ஸ்டெல்லா சிஸ்டர், ஃபர்ஸ்ட் healing ஃபுல் ஆயிடுச்சா?
நல்லா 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 இருக்கு.
Very good.
சரியாயிடுச்சுண்ணே.
Praise the Lord.
Thank God, thank God, thank you.
Glory to God. Okay.